Health tips நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, வாட்டர் ஆப்பிளின் நன்மைகளை பத்தி பார்க்க போறேங்க. வாட்டர் ஆப்பிள்ல வைட்டமின் சி, நார்சத்தெல்லாம் இருக்குதுங்க. இது சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுதுங்க. மலச்சிக்கலை தடுக்குதுங்க. நீரோட்டமா உடலை வச்சிருக்க உதவுதுங்க. சர்க்கரை நோயாளிகளுக்கு அருமருந்தா பயன்படுத்தப்படுதுங்க நம்மளுடைய வாட்டர் ஆப்பிள். இதை ரோஸ் ஆப்பிள்னு கூட சொல்லுவாங்க. எடை கட்டுப்பாடோட வச்சிருக்க வாட்டர் ஆப்பிள் பயன்படுத்தப்படுதுங்க. இதில் இருக்கக்கூடிய வைட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆசிடுகள் சருமத்தை பளபளப்பாக்கி சருமத்தை ஆரோக்கியமா வச்சிருக்குது. இந்த பழம் அதிக நீர் சத்துடன் இருக்கிறதுனால உடலை நீரோட்டமா வச்சிருக்க உதவுது. வெயில் காலத்துல வாட்டர் ஆப்பிளை சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுடைய உடலுக்கு தேவையான வாட்டர் கிடைக்கும். வாட்டர் ஆப்பிள் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் உங்களுடைய இதயத்தை ஆரோக்கியமா வச்சிருக்க உதவுது. உங்களை புத்துணர்ச்சியா வச்சிருக்க வாட்டர் ஆப்பிள் உதவுதுங்க. மாதவிடாய்க்கு பிந்தைய நீர் சத்து குறைபாடு, உடல் சோர்வை போக்க நம்மளுடைய வாட்டர் ஆப்பிள் உதவுதுங்க. இதில் இருக்கக்கூடிய வைட்டமின் ஏ, இரும்பு சத்து போன்ற ஊட்டச்சத்துக்கள் பெண்களுக்கு மிகுந்த நன்மைகளை தரக்கூடியதா இருக்குதுங்க. உங்களுடைய உடலை ஆரோக்கியமா வச்சுக்க வாட்டர் ஆப்பிள அதிக லெவல்ல உங்களுடைய உடல்ல சேர்த்திக்கோங்க. உங்களுடைய உடலை ஆரோக்கியமா வச்சுக்கோங்க. வேற ஒரு ஹெல்த் டிப்ஸ்ல சந்திக்கலாம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.